பார்க்க போகிற தலைப்பு திரிகடுகம். இதன் ஆசிரியர் நல்லாதனார். தூயவர் செயல்கள். உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால்பற்றிச் சொல்லா விடுதலும் தோல்வற்றிச் சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை இம்மூன்றும் தூஉயம் என்பார் தொழில். நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடித் தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாம். உண்பொழுது உண்ணும் பொழுது, பெறினும் பெற்றாலும், பால்பற்றி ஒரு பக்கச் சார்பு நடுவு நிலைமையில் இருந்து மாறுதல், தோல்வற்றி தோல் சுருங்கி சாயினும் அழியினும் சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல் தூஉயம் தூய்மை உடையோர் அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை. இல்லார்கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள. இல்லார்கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள. வறியவர்க்குப் பொருளை அளித்தல், இவ்வுலகத்துப் பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. சொற்பொருள்: ஈயும் அளிக்கும் நில்லாமை நிலையாமை நெறி வழி தூய்மை தூய தன்மை மாந்தர் மக்கள். புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. பொருள்: அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தைக் கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. சொற்பொருள்: நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைப்பிடிக்காதவன், வனப்பு அழகு, தூறு புதர், வித்து விதை. ஆசிரியர் குறிப்பு: திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். இவரை செரு அடுதோள் நல்லாதன் எனப் பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் எனக் கருதப்படுகிறது.
நாட்குறிப்பு. திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை உடையது. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்துக்குப் பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனைப் போன்றே ஒவ்வொரு திரிகடுகப் பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தைப் போக்கித் தெளிவை ஏற்படுத்தும். நூல் பயன். திரிகடுகம் பாடலிலுள்ள மூன்று அறக்கருத்துக்கள் கற்பாரின் மனத்திலுள்ள அறியாமையாகிய நோ நோயைப் போக்கி அவரைக் குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். உரிய விடை பால் பற்றிச் சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி என்பது ஒரு பக்க சார்பு பற்றி. நில்லாமை யுள்ளும் நெறி பாடும். இவ்வழியில் வரி எனும் பொருள் தரும் சொல் நெறி. வனப்பு எனும் சொல்லின் பொருள் அழகு. தான் வழங்கும் நாட்டின்கண் உள்ள பல மொழிகட்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றினும் மிக்க மேன்மை உடையதுமான மொழியே உயர்தனிச் செம்மொழி. இவ்விலக்கண அடிப்படையை ஆராயுமிடத்து தமிழ் மொழியானது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலியவற்றுக்கெல்லாம் தலைமையும் அவற்றினும் மிக்க மேன்மையும் உடையதாகையால் உயர்மொழியாகத் திகழ்கிறது. தான் வழங்கும் நாட்டில் பயிலும் மற்றைய மொழிகளின் உதவியின்றித் தனித்து இயங்கவல்ல மொழியே தனிமொழி எனப்படும். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ்ச் செம்மொழியாம் என்பது இலக்கணம். பரிதிமாற் கலைஞர். திரிகடுகம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில், அப்புறம் முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்க்குறோம். அது இல்லாமல் கூடுதல் வினாக்களும் பார்க்குறோம். பழைய புத்தகத்தில் என்ன இருக்குன்னா, இல்லார் கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை யுள்ளும் நெறிப்பாடும் என்னும் பாடலை பாடியவர் நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். நல்லாதனார் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊரில். நல்லாதனாரை பாயிரம் எவ்வாறு குறிப்பிடுகிறது? செரு அடு தோள் நல்லாதன். செரு அடு தோள் நல்லாதன். செரு அடு தோள் என்றால் என்ன? போர் வீரர். திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். திரிகடுகத்தில் உள்ள மூன்று அறக்கருத்துக்கள். கற்போரின் மனத்திலுள்ள அறியாமையை போக்கும். உண்பொழுது உண்ணும் பொழுது. பெறினும் பெற்றாலும். பால் பற்றி ஒரு பக்க சார்பு நடுவு நிலையிலிருந்து மாறுதல். தோல் வற்றி தோள் சுருங்கி சாயினும் அழியினும். சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமை குறையாது இருத்தல். தூஉயம் தூய்மை உடையார். ஈயும் அளிக்கும். நில்லாமை நிலையாமை. நெறி வழி. தூய்மை தூய தன்மை. மாந்தர் மக்கள். நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம். தேற்றாதான் கடைப்பிடிக்காதவன். வனப்பு அழகு. தூறு புதர். வித்து விதை. புக் பேக் வினா என்னது? பால் பற்றி சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி என்பதன் பொருள் ஒரு பக்க சார்பு பற்றி. நில்லாமை உள்ளும் நெறி பாடும் வரியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் நெறி. வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னது? திரிகடுகம் எனும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. திரிகடுக நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம். செரு அடுதோள் நல்லாதன். செரு அடுதோள் என்ற அடைமொழி பெற்றவர் நல்லாதனார். செரு அடுதோள் நல்லாதன் என பாராட்டப்படுவது பாயிரம். வெறும் செரு அடுதோள்னு அடைமொழி வந்து நல்லாதனாருக்கு. இதே செரு அடுதோள் நல்லாதன்றது பாயிரம். திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். மருந்து பேரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் மற்றும் ஏலாதி. சுக்கு மிளகு திப்பிலியாலான மருந்து பொருளின் பெயர் திரிகடுகம். எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் என்னன்னு பார்ப்போம். திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்துக்களை கற்பவர் அடையும் பயன் என்ன? இம்மூன்றும் இம்மூவர் இவை மூன்றும். திரிகடுகம் நூலில் எத்தனை பாடல்கள் நன்மை பற்றி குறிப்பிடுகிறது? அறுபத்தி ஆறு பாடல்கள். எத்தனை பாடல்கள் தீமை பற்றி குறிப்பிடுகிறது? முப்பத்தி நாலு பாடல்கள். நல்லாதனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? வைணவம். திரிகடுகம் நூலின் தூயவர் செயல்கள்: நீராடிய பின் உண்ணுதல், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் ஒழுக்க குணங்களில் குன்றாது இருத்தல்.
திரிகடுகம் நூலின் அறவுணர்வு உடையாரிடத்தில் உள்ளவையாகக் குறிப்பிடுவது எவை? வறியவர்க்குப் பொருளை அளித்தல். பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல். திரிகடுகம் நூலில் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையாகக் குறிப்பிடுவது எவை? அறம் அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் போன்ற தலைமை. ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். மேலான ஒழுக்கத்தைக் கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு.